ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்ட்டான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒன்றரை கிலோ மட்டன் நல்லா தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன். மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டனை நம்ம நல்லா வேக வச்சிடணும். அதுக்கு இந்த மாதிரி அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, ஒரு நாலு பல் சின்ன வெங்காயம் இதில் சேர்த்திட்டு பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இதையும் நம்ம உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டு நல்லா ஒரு கலை கலந்து விட்டுடலாம். நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிறதெல்லாம் வதங்கிடுச்சு. இது கூட நம்ம இப்போ கழுவி வச்சுருக்கிற மட்டனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா வேகட்டும். மட்டன்லேயே நிறைய தண்ணி விடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்ச நேரம் வேக விடலாம். மட்டன் வந்து இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் மட்டனுக்கு. நான் அதுக்கு கொஞ்சமாக தண்ணி எடுத்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், சுடு தண்ணி சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் மட்டன் கொஞ்சம் வேகிற அளவுக்கு போதும். மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டன் வேகணும். வெந்துட்டுருக்கு. நம்ம வந்து இப்போ மட்டனுக்கு தேவையான கூட்டு தயார் பண்ணிடலாம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, கொஞ்சமாக தேங்காய், இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி, கொஞ்சமாக சீரகம், சோம்பு, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சமாக கசகசா, ஒரு நாலு வரமிளகா, ஒரு சின்ன சைஸ் பட்டை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூட்டு தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி வச்சுக்கணும். வடைச்சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தேவையான பொருட்களெல்லாம் சேர்த்திடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து இதில் என்ன ஒரு நாலு வரமிளகா, அது கூட நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையுமே இதில் வந்து சேர்த்திக்கலாம். இதையே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள், இதில் இருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தேங்காய் எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணியாச்சு. இது அப்படியே நல்லா வதங்கணும். ஆல்ரெடி மட்டன் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்திக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி ஒரு தக்காளியை இப்படி நாலாக கட் பண்ணிவிட்டு இப்படி சேர்த்திக்கலாம்.
வெங்காய தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஹோம்மேடு மட்டன் மசாலா தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாஸ் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதான். நம்ம இதில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மட்டனும் நல்லா வெந்துருச்சு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மட்டனும் நல்லா வெந்துருச்சு. நம்ம கூட்டும் அரைச்சாச்சு. இந்த மட்டனை நம்ம இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அது கூட கூட்டு ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொதி வரல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்டான மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா கொதி வரட்டும். மட்டன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் மேலே எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வர வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். இது கூட கொஞ்சம் புதினா இலைகளை சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். மட்டன் குழம்பு சுவையான சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி வந்து வீட்டில் ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கான மட்டன் குழம்பு செஞ்சுருக்கேன். இதுதான் டேஸ்ட் அண்டு healthy யான மட்டன் குழம்பு தயார். பார்க்கவே யம்மியாக சூப்பராக இருக்குது. டேஸ்டான குழம்பு ரெடி.